நவீன உலகமும் மாணவர் சமுதாயமும். வானையளப்போம், கடல் மீனையளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்றான் பாரதி. அதற்காகத்தான் ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என்று இளைஞர்களை அழைத்தான். எட்டித் தொடும் தூரத்தில் நீயும் இல்லை, உன்னை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை என்று அறிவியல் ஆய்வாளர்கள் விண்ணை கூறு போட்டு கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, மருத்துவம், பொறியியல், வேளாண்மை என எல்லா துறைகளிலும் எல்லையில்லா வளர்ச்சி பெற்று வருகிறது உலகம். விலங்குகளோடு விலங்குகளாக நடமாடிக்கொண்டிருந்த மனிதன் இன்று நவநீ அநாகரிக உலகில் வாழ்கிறான். அவன் ஏற்படுத்திய அரசாங்கம் இன்று இயற்கைக்கு சவால் விடும் அளவுக்கு வானலாவி நிற்கிறது. மாண்பு உடையவர்கள் மாணவர்கள், கற்றுக்கொண்டே இருப்பவர்கள்தான் மாணவர்கள், அறிவும் ஒழுக்கமும் நிரம்பியவர்கள்தான் மாண்புமிக்க மாணவர்கள். இந்த விளக்கங்களுக்கெல்லாம் விடை தேடி பார்க்கிறேன். பண்பாட்டை தொலைத்துவிட்ட வேதனையில் ஒரு கூட்டம் புலம்புகிறது. வல்லரசு நாடுகளுக்கு இணையாக நாம் வளர்ந்து விட்டோம் என்று ஒரு கூட்டம் கொக்கரிக்கிறது. இதில் எது உண்மை? இதற்கு விடை கண்டால் நவீன உலகத்தில் மாணவர் சமுதாயத்தின் நிலைமையை துல்லியமாக நாம் படம் பிடித்து விடலாம். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்பார்கள். இன்று எந்த வீட்டிலும் மூத்தோர் சொல் இனிக்கவில்லை என்பதே கசப்பான உண்மை. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, தாய் சொல்லை தட்டாதே என்பார்கள். இன்று முக்கால்வாசி பெற்றோர்கள் என் பிள்ளை என் சொல் கேட்க மறுக்கிறான் என்று புலம்புகிறார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் மூன்றாவதாக இருக்கிறார் ஆசிரியர். ஆசிரியர் வீட்டுக்கு சென்று தொண்டு செய்து படித்தது ஒரு காலம். ஆனால் இன்று ஆசிரியரே மாணவர் இல்லம் தேடிச் சென்று கற்பிக்கிறார்.
படிக்கும் வயதில் பணி செய்தால் நிறுவனத்திற்கு தண்டனை, அனுப்பிய பெற்றோருக்கு தண்டனை, அழைத்து வராத ஆசிரியருக்கு தண்டனை என்று சட்டத்திட்டங்கள் கடுமையாகத்தான் இருக்கின்றன. படித்து நான் என்ன செய்யப் போகிறேன், படித்த எல்லாருக்கும் வேலை கிடைத்து விட்டதா என்று கேள்வி எழுதி எழுப்பி கொண்டு வேலையில்லா பட்டதாரிகளாக திரிபவர்கள் ஒருபுறம், பிடித்த வேலை கிடைக்காமல் கிடைத்த வேலையை பிடித்து செய்யும் இளைஞர்கள் மறுபுறம். புற்றீசல் போல ஒவ்வொரு நாளும் புதுமைகள் பெருகி வரும் நேரத்தில் எதை படிப்பது எதை விடுவது என்ற குழப்பத்தில் கிடக்கும் மாணவர்கள் மறுபுறம் என இந்த உலகம் புதுமையாகத்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. என்னை கேட்டால் இது மாணவர்களுக்கான காலம் என்றுதான் சொல்லுவேன். உள்ளங்கையில் உலகத்தை வைத்து கொண்டு திரிகிறோம். கற்பதற்கு இத்தனை கருவிகள் நம்மை சுற்றி இருக்கின்றன. தகவல் தொடர்பு பெருகிவிட்ட காலத்தில் உலகத்தில் எந்த மூலையில் இருக்கும் ஒரு பேராசிரியரும் ஒரு மாணவரை தொடர்பு கொள்ள முடியும். எந்த ஒரு மாணவரும் எந்த ஆசிரியரிடமும் எந்த நேரத்திலும் கற்றுக்கொள்ள முடியும். இணையதளத்தில் தேடினால் தேவையான தகவல்களை எடுத்து படிக்க முடியும். நாமே ஒரு மென்பொருளை உருவாக்கி நம் விருப்பத்திற்கு இணங்க அதை செயல்படுத்தி வைக்க முடியும். வகுப்பறையில் கற்பிப்பதற்கு ஆசிரியர் எதற்கு? செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட மனித இயந்திரங்கள் ஆசிரியர்களாக இனி செயல்படுவார்கள் என்று உலக நாடுகளில் சில விரைவில் அறிவிக்கப் போகின்றன. இந்நிலையில் மனிதனின் எண்ணம் மட்டும் அழுக்கடைந்து கிடப்பதாக நான் கருதுகிறேன். சுயநலம் பெருகிவிட்ட இந்த சமூகத்தில், சுரண்டலுக்கு எதிராக போராடத் தயங்கும் இந்த சமூகத்தில், எனக்கென்ன என்று எல்லோரும் ஒதுங்கி போய் கொண்டிருக்கும் இந்த சமூகத்தில் மாணவர் மட்டும் விழிப்புணர்வு கொண்டு விட்டால் நாளைய உலகம் தலை நிமிரும். ஆட்சியாளர்கள் சரியில்லை, அரசு ஊழியர்கள் சரியில்லை என்று குறை பேசிக் கொண்டிருக்கும் மாணவர்களை விட நாளை நான் சிறந்த ஆட்சியாளராக அமர்வேன், நேர்மையான அரசு ஊழியராக பணிபுரிவேன் என்று வீறுடன் எழும் மாணவர்கள் இன்றைக்கு தேவையாயிருக்கிறார்கள். ஒழுக்கங்கெட்ட மாணவனின் தலைக்குனிவுக்கு நாம் எல்லோரும் தான் காரணம். எவ்வளவு படித்தாலும் கெட்டதை பேசுகிறான் மாணவன் என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. இல்லை இல்லை, அவன் கேட்டதைத்தான் பேசுகிறான். இளைஞர்கள் எல்லாரும் குடிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுகிறது. மதுப்பிரியர்கள் என்று பெயர் வைத்து சமுதாயம் குடிப்பவர்களை மதிப்பாக நடத்துவதால் வந்த கோளாறு தான் இது. உன் நண்பன் யார் என்று காட்டு, நீ யார் என்று நான் சொல்லுகிறேன் என்பார்கள். தாயும் தந்தையும் சுற்றத்தாரும் வாழ்வதை பார்த்துத்தான் குழந்தை வளர்கிறது. இதனால் தான் தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்கிறார்கள். ஒரு சமூக அங்கீகாரத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் அடித்தட்டு மக்கள் படிப்பின் மூலம் இன்று உயர்ந்து நிற்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று ஒதுக்கி வைத்த பெண் சமூகம் இன்று ஆணுக்கு இணையாக பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் இப்பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இனி எட்டு மறிவினில் ஆணுக்கு பெண் இங்கே இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி என்ற பாரதியின் புதுமை பெண்களாக வளர்ந்து நிற்கிறார்கள். நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுவோம், இது வளர்ந்துவிட்ட நாகரிக சமூகத்தின் அடையாளம். ஆட்சியாளராக பெண்கள், அறிஞர்களாக பெண்கள், ஆளுமை மிக்க தொழில் நிறுவனங்களை நடத்துவதில் பெண்கள், வீரமிக்க விளையாட்டுகளில் பெண்கள் என்று கொடிகட்டி பறக்கிறார்கள். சமுதாய புரட்சி மூலம் சமூகம் வளர்ந்துவிட்டது என்று நாம் இதை சொல்லலாம். இதே நேரத்தில் யாருக்குமே அடங்காதே என்று மாணவனின் மனதில் விதைப்பது வன்முறையை தூண்டுவதாகவே இருக்கிறது. எதற்கும் பயப்படாதே என்று சொல்லிவிட்டு போக முடியாது. காரணம், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்ற வள்ளுவனின் கருத்து இங்கே முன்னிற்கிறது. தனக்கு தனக்கு என்று வாழாதவன் வானுகத்திற்கு செல்லும்போது விருந்தாளியாக செல்வான் என்பது கருத்து. இங்கு உலக மக்களில் பாதி பேர் தனக்கு தனக்கு என்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றாட வாழ்க்கைக்கு விளம்பரம் தேடும் மனிதர்கள் பெருகிவிட்டார்கள். ஒரு கை செய்த உதவி மறுகைக்கு தெரியாமல் பார்த்து கொண்டவர்கள் நம் முன்னோர். ஆனால் இன்று உதவி என்ற பெயரில் எதை செய்தாலும் முதலில் விளம்பரம் செய்து விடுவது வழக்கமாகிவிட்டது. செல்வத்து பயனே ஈதல் என்ற புலவர் மொழி பொய்யாகிவிட்டது. மேலும் மேலும் செல்வத்தை குவிக்க அரசியல் என்ற போர்வை பயன்படுத்தப்படுகிறது. வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்ற நிலை மீண்டும் வந்துவிடுமோ என்று பயமாயிருக்கிறது. மாண்புடைய மாணவர்கள் மனதில் படிக்கவில்லை என்றால் உயர முடியாது என்பதை இளம் வயதில் விதைத்து விட்டோம். படிக்காதவர்களை என்ன செய்வது என்ற கேள்விக்கு விடை சொல்லாமல் விட்டது யார் தவறு? எல்லோருக்கும் படிக்கும் வாய்ப்பு பெற்றோரால் வழங்க முடியுமா? வழங்கப்பட்ட வாய்ப்பில் அத்தனை மாணவர்களும் முழு வெற்றி பெற முடியுமா? பள்ளி படிப்பு மட்டும் பெற்றால் போதுமா? வாழ்க்கை படிப்பு எப்போது படிப்பது? தனித்திறமைகள் வெளிவருவதற்கு மாணவன் என்ன முயற்சி எடுத்தான்? அதற்கு பள்ளி பாடத்திட்டத்தில் என்ன வாய்ப்பு வழங்கப்பட்டது? எல்லோரும் அரசையே நம்பி இருக்கும் படிப்பு எதற்கு? தொழிற்கல்விக்கு ஏன் முக்கியத்துவம் தரப்படவில்லை என்று அடுக்கடுக்கான கேள்விகள் எழுகின்றன. நாட்டுப்புற கலைகளும் கைவினை கலைகளும் இன்று நலிவடைந்து கிடக்கின்றன. பாரம்பரிய உணவு முறை மாறி மேனாட்டு நாகரிகம் உணவிலும் புகுந்துவிட்டது. உலகத்துக்கே நாகரிகம் சொல்லிக் கொடுத்த இனம் இன்று உருமாறிவிட்டது. தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் என்று மொழி மீது பற்று இளம் வயதிலேயே விதைக்கப்பட்டது. எனினும் அது இனப்பற்றாய் ஆகிவிடுமோ என்ற பயம் இருக்கிறது. எல்லோரும் ஓரினம், எல்லாரும் ஓர்குலம், எல்லாரும் இந்நோட்டு மன்னர் என்ற பாரதியின் வரிகள் உண்மையாக வேண்டும். இன்றைய மாணவர்கள் எதிர்பால் கவர்ச்சி என்ற பெயரில் நாகரிக சிதைவு செய்கிறார்கள். அறிவியல் கண்டுபிடிப்புகளின் அதிக பயன்பாட்டால் சுற்றுச்சூழல் மாசு எதிர்கால மனித வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி நிற்கிறது. நட்பு என்ற அடிப்படையில் இங்கே காமம் பகிரப்படுகிறது. ஏதோ ஒரு ஊடகம் அதற்காக தூபம் போடுகிறது. மேற்கத்திய நாகரிக தொற்று நம் பண்பாட்டை சீண்டி பார்க்கிறது. வெளியே அழுக்காக இருந்த நாம் முன்னோர் உள்ளே தூய்மையாக இருந்தார்கள். வெளியே தூய்மையாக இருக்கும் நாமோ இன்று உள்ளே அழுக்காகி கிடக்கிறோம். பாலுணர்வை தூண்டும் ஊடகங்கள் மாணவர்களை சிதைக்கின்றன. அவர்களின் படிப்பு இதனால் தடைப்படுகிறது. தடம் மாறிவிடாதே என்று ஊக்க பேச்சாளர்கள் உரக்க குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆண் பெண் நட்பு பாராட்டும் அளவில் இல்லை, பயமூட்டும் அளவில் இருக்கிறது. மனச்சாட்சி இல்லாமல் தவறு செய்ய இங்கு எல்லோரும் தயாராகிவிட்டார்கள். தீவினைக்கு அஞ்சி வாழ்பவர்களுக்கு பிழைக்கத் தெரியாதவர்கள் என்ற பட்டம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தலன் ஆகுர நீர பிற என்ற வள்ளுவரின் வாய்மொழி நாம் படிக்கவில்லையா? அறத்தோடு நின்ற இன்றைய சமூக வாழ்க்கை பிறழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய மாணவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தனக்கென்று வாழும் தனி மனிதனாக இல்லாமல் சின்னதொரு கடுகு உள்ளம், தொன்னையுள்ளம், துவரையுள்ளம் என்று பாவேந்தன் குறிப்பிடும் உள்ளங்கள் இல்லாமல் பரந்துபட்ட மனது உடையவர்களாக இருக்க வேண்டும். உண்மைத்தன்மை அறியும் திறன் இன்னும் கூடுதலாக இன்றைய மாணவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஆசிரியர் மாணவர் உறவு இன்னும் அதிக சிரத்தையுடன் வளர்க்கப்பட வேண்டும். இதற்கு பெற்றோரும் சமுதாயமும் பள்ளி என்ற அளவில் இல்லாமல் சமூகம் என்ற அளவில் ஆசிரியருக்கு மதிப்பும் மரியாதையும் அளிக்க வேண்டும். அதே நேரத்தில் தனக்கு அளிக்கப்படும் மதிப்பும் மரியாதையையும் ஆசிரியர்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது. சுயம் ஒழுக்க இல்லாத மனிதர்கள் கற்பித்தலுக்கு தகுதியற்றவர்கள் என்பதை இந்த சமூகம் சுட்டிக்காட்ட தயங்கக்கூடாது. மாணவர்களை மாண்புடையவர்களாக வளர்த்தெடுக்க சமுதாயத்தின் ஒவ்வொரு அங்கமும் செயல்பட வேண்டும். ஏனென்றால் நாளைய சமுதாயமே அவர்கள்தான். தோன்றி புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று வள்ளுவ பெருந்தகை தோன்றி வளர்ந்து நிற்கின்ற மாணவர்கள் ஆயிரங்காலத்து பயிர்கள். அவர்களின் விழுதுகள் வேர்களாக நாளை வளர்ந்து பலன் தரும். அந்த வேர்களில் நச்சு கலக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது இந்த சமுதாயத்தின் தலையாய கடமை. ஊதி அணைத்துவிட நீ ஒன்றும் அகல் விளக்கு அல்ல, சூறாவளிக்கும் அணையாத சூரிய விளக்கு. புயலுக்கு தலைவணங்க நீ ஒன்றும் புல் அல்ல, எதற்கும் அஞ்சாத இமயமலை. சோம்பி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் இமயமும் உனக்கு குடைபிடிக்கும். எழுந்து வா மாணவனே, நவீன உலகம் உனக்காக வெற்றி மாலையோடு காத்திருக்கிறது. அன்புடன் கவிஞர் கல்லூரணி முத்துமுருகன்.